ே ஓடுங்கள் கண்டு வருகின்றன இரண்டு இருவருக்கே இருக்காலன் சுந்தரா நீ சங்கியிருக்கிற மட்டுமல்ல சண்டையிலும் வல்லவன் சகலகலா வல்லவன் அகைவர்களே ஓடு வருகின்றன மரியாதட்டார் உள்ள மரணம் என்னும் புது வந்தது அது என்னும் வடிவில் வந்தது இனிமே ஓம்பார்ட்டுக்கு நான் போட மாட்டேன் நீயும் நானுமா கண்ணா தீயும் நானுமா ஹீயும் நானுமா கண்ணா ஹீயும் நானுமா

சோதனை மேல் சோதனை மடா சாமி சாமித்ரியா ஏமாத்திரியா அகவாக இதுதான் மதத்தன் இதன் எவ்வளவோ மேட்டு வித்தால் யாரோ அவர் கண்ணா என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா நீ நடத்தும் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் திட்டம் போட்டு போய் சொல்றேன் உனக்கே ரஞ்சித்துங்க பொய் பெயர் வச்சு உலா விட்டுருக்கேன் நீயே ஒரு நிலமாடும் பொய் என் பொய்யை கண்டுபிடிக்க முடியாம அந்த போலீஸே கணர் அண்டர்ஸ்டாண்ட்